Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, நல்ல காரசாரமான கருவேப்பிலை சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்தெல்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கருவேப்பிலை நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலை வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ மாற்றி வச்சாச்சு. இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் வெடித்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா வறுந்து வந்துருச்சு. நான் கால் மூடி தேங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைனாக்கா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கலருக்கு வேண்டி காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதையுமே நல்லா வதக்கி கொடுங்க. நல்லாவே வதக்கி கொடுத்துட்டு இப்போ இதையுமே சேர்த்து நல்லா ஆற வச்சிடுங்க. ஆற வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போகிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் 2 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையுமே சேர்த்து எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு நம்ம வதக்கி வச்ச மசாலாவை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து இப்போ அந்த சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு சிக்கனை எல்லா பக்கமும் நல்லா மசாலா கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். இப்போ ஒரு பிளேட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா அரைச்சி வச்சில்லைங்களா மிக்சி சாரில், அதுலேயும் சேர்த்து தண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா கம கமன்னு கருவேப்பிலை சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாவை நான் கீறி வச்சுருக்கேன். இப்போ அந்த பச்சை மிளகாவை அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கம்ம கம்மன்னு வாசனையோட ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு கருவேப்பிலை சிக்கன் கிரேவி. இது பார்த்திங்கனாக்கா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸுக்கு அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் இந்த சிக்கன் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.